நான் சொல்ல போகிற இந்த கண்ட்ரியோட பேரை நீங்கள் நிச்சயமாக கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. மேபி இதோட லாஸ்ட் நேம் மட்டும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இப்படி ஒரு கண்ட்ரி இருக்குது, இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்குங்கிறதுக்கு உங்களுக்கு நிச்சயமாக வந்து ஒரு ஐடியாவே இருந்திருக்காது. அது ஏன்னா நான் சொல்கிறேன். Democratic of Republic of Congo. இந்த கண்ட்ரி பார்த்தீங்கன்னா வந்து சவுத் ஆஃப்ரிக்கா, அதாவது ஆஃப்ரிக்கனில் சதர்ன் பார்ட்டில் இருக்க ஒரு முக்கியமான கண்ட்ரி. இது ஏன் முக்கியம்னா, நீங்கள் ஒரு பீரியாடிக் டேபிள் எடுத்துட்டீங்கன்னா அதில் இருக்க எல்லா rare or important man use elements இல்லைன்னா லக்ஸுரி எலமெண்ட் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே வந்து அங்கே இருக்குது. Gold, silver, copper, uranium, cobalt, coltan, இந்த மாதிரி எல்லா இம்பார்ட்டன்ட் எலமெண்ட்ஸும் அந்த கண்ட்ரியில் வந்து குமிஞ்சு கிடக்கு. முக்கியமான எலமெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன். இந்த கோல்டன்கிற எலமெண்ட் பார்த்தீங்கன்னா பேட்ரிஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இல்லைன்னா வந்து பேட்ரிஸ் செய்ய முடியாது. உங்களோட கார், கம்ப்யூட்டர், ஃபோன் எதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கோல்டன்கிற ஒரு எலமெண்ட் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க, கோபால்ட். ஸோ இந்த கோல்டனோட மெயின் ஆல்மோஸ்ட் 75% பார்த்தீங்கன்னா வந்து இந்த கண்ட்ரீஸில் இருந்து தான் வருது, இந்த கண்ட்ரிலேருந்து தான் வருது. ஸோ அப்பேற்பட்ட கண்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு டாப் 100ல் எந்த ஒரு இண்டெக்ஸ்லையும் இருக்காதுங்க. நெகட்டிவ் இண்டெக்ஸ் தான். நெகட்டிவ் இண்டெக்ஸ்னால் ஹை கிரிமினல் ரேட்டு, எய்ட்ஸு, இல்லைனா வந்து கரப்ஷன், இந்த மாதிரி இதில் வந்து தான் டாப் 10ல் இந்த கண்ட்ரி இருக்கும். ஏன் இந்த மாதிரி ஆச்சுங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ உதாரணம் பார்த்தீங்கன்னா இந்த கண்ட்ரிக்கிட்ட எந்த அளவுக்கு வெல்த் இருக்குது. ஸோ இந்த கண்ட்ரி பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே எந்த இண்டஸ்ட்ரியும் நம்ப வேணாம். ஐடி, இம்போர்ட், எக்ஸ்போர்ட்டு, இல்லை ஃபுட்டு, எந்த இண்டஸ்ட்ரியும் நம்பாமல் வெறும் இந்த மினரல்ஸை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அது மூலமாக வந்து எந்த அளவுக்கு இவங்களால் மினரல்ஸை வெளில எடுக்க முடியும்னா ஆல்மோஸ்ட் $24 ட்ரில்லியன் அளவுக்கான மினரல்ஸ் இவங்க வச்சுருக்காங்க. வெறும்னு இந்த இண்டஸ்ட்ரியை மட்டும் நம்பி வேறு எதுவுமே நம்பாமல் இருந்தால். ஸோ அவ்வளோ வேல்யூ, கிட்டத்தட்ட யூஎஸோட ஜிடிபிக்கு ஈக்குவலான வேல்யூ உள்ள அந்த கண்ட்ரி வந்து ஏன் டாப் 120ல் கூட வந்து ஒரு ரிச் கண்ட்ரியாக இல்லை? அதுக்கு முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா இந்த கரப்ஷன் தான். ஸோ இந்த கவர்மெண்ட் இவங்க பார்த்தீங்கன்னா வந்து யார் வந்தாலும் சரி, உங்களோட மெயின் நோக்கமே பார்த்தீங்கன்னா எய்தர் சைனீஸ் கவர்மெண்ட் கிட்டேருந்து லோன்ஸ் வாங்குறது, அதே மாதிரி வேர்ல்டு பேங்க், IMF கிட்டேருந்து லோன்ஸ் வாங்கி அதை இவங்களுக்குள்ளே ஷேர் பண்ணுறது. இந்த ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா இந்த வீக்கஸ்ட் எக்கனாமிக் வந்து இந்த பழக்கம் இருக்கும். ஸோ ரொம்ப வீக்காக இருந்தாங்கன்னா வேர்ல்டு ஆர்கனைசேஷன் இல்லை மற்ற கண்ட்ரிஸ் வந்து எய்ட்ஸ் கொடுப்பாங்க, ஃபண்டு அதை கொடுப்பாங்க. பட் இந்த ஃபண்டை வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு டெவலப்மெண்ட் பிளானில் போடாமல் இதை அவங்களுக்குள்ளேயே இவங்க யூஸ் பண்ணி கரப்டட்னால இது வந்து கரெக்டாக வந்து மக்களை போய் சேர மாட்டேங்குது. இது இந்த கண்ட்ரியை பற்றி சொல்லணும்னா ஆல்மோஸ்ட் 116 மில்லியன் பாப்புலேஷன், கிட்டத்தட்ட ஒரு மகாராஷ்டிரா பாப்புலேஷன் வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு லேண்ட் மாஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்தியா லேண்ட் மாஸ் இருக்கும், 2.3 மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டர். அது மட்டும் இல்லாமல் அமேசானுக்கு அடுத்த ஒரு பெரிய ரெயின் ஃபாரஸ்ட் வந்து அந்த கண்ட்ரியில் தான் இருக்குது, Congo rain forest, highly rain forest. அதேமாதிரி rich in diversity, 80 million hectare அளவுக்கான அரேபிள் லேண்ட் இருக்குது. ஸோ இவங்களுக்கு வந்து எல்லா வெல்த்தும் இருந்தும் இவங்க வந்து இன்னொரு பூரஸ்ட் கண்ட்ரியாக இருக்குது. வேர்ல்டு டாப் பூரஸ்ட் கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா அது டாப் 10ல் நிச்சயமாக அந்த கண்ட்ரி இருக்கும். Congo Republic of Congo. Actually இதில் ரெண்டு கண்ட்ரி இருக்குது இதோட பேரில். ஒன்று டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் ஆஃப் காங்கோ, இன்னொன்று ரிபப்ளிக் ஆஃப் காங்கோ. நான் பேசுகிறது வந்து டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் ஆஃப் காங்கோ, DRCன்னு சொல்லுவாங்க. இதோட கேபிட்டலில் பார்த்தீங்கன்னா கின்ஷசான்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கின்ஷசா கேபிட்டலாக வச்சுருக்க இந்த காங்கோ பற்றி தான் பேசுகிறோம். ஸோ இப்பேற்பட்ட கண்ட்ரியை வந்து நம்ம வந்து வெளியிலே கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஸோ அது காரணம் வந்து உங்களுக்குள்ளே இருக்க அந்த கரப்ஷன், அது மட்டும் இல்லாமல் உங்களோட காம்ப்ளெக்ஸ் நெட்வொர்க், ரொம்ப ரிலீஜியஸான கண்ட்ரிஸ், அதே மாதிரி நிறைய சப்டிவிஷன் இருக்குது, எக்கச்சக்க சப்டிவிஷன்ஸ் இருக்குது. இதோட மெயின், இந்த கண்ட்ரியோட மெயின் லாங்குவேஜ் பார்த்திங்கன்னா வந்து ஃப்ரெஞ்ச். அதை தவிர்த்து சப் மெயின் லாங்குவேஜஸ் இருக்குது. ஸ்வஹிலி இருக்குது, அந்த மாதிரி ஆஃப்ரிக்கான்ஸ், இந்த மாதிரி லோக்கல் ஆஃப்ரிக்கன் லாங்குவேஜஸ் நிறையா இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கண்ட்ரியில் ஒரு பெரிய பிரச்சனைனா இந்த சிவில் வார். இந்த ரிபல்ஸுக்கும் மக்கள் அப்புறம் கவர்மெண்ட்ஸ்க்கு நடக்கிற இந்த சிவில் வார்னால தான் வந்து பெரிய பெரிய எக்ஸ்ப்ளாய்டேஷன் நடக்குதுங்க. ஏன்னா குட்டி குட்டி ஒரு ஆர்ம்டு கேங்ஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட மைன் பிடிச்சி அவங்களே வந்து பர்சனலாக வந்து மைன் பண்ணி வெளில வைப்பாங்க. ஸோ இது எந்த ஒரு கவர்மெண்ட்டும் வந்து ஆத்தரைஸ் பண்ணி ஒரு கம்பெனியாக வச்சு எதுவுமே பண்ணுறதில்ல. வெறும்னா இந்த மாதிரி குட்டி குட்டி ரிபல்ஸ் தான் வச்சு பண்ணுறதுனால வந்து ஒரு லீக்கேஜ் நடக்குது மணியில். ஏன்னா அவங்க வந்து child labours, hard labours, long working, safety hazard எதுவுமே இல்லாமல் அப்படியே பேர் ஹேண்ட்ஸில் வந்து, ஏன்னா ஒரு 40, 50 இல்லைன்னா 100, 200 ஃபீட்டை டீப்பில் போய் இந்த மாதிரி மைன் பண்ணும்போது டெம்பரேச்சர்லாம் 40 டிகிரி செல்சியஸ் ப்ளஸ் இருக்கும். ஸோ அங்கே மாதிரி இடத்துல வந்து ஒரு ப்ராப்பரான அசாடஸான எந்த ஒரு எலமெண்ட் இல்லாமல் பண்ணுறதுனால தான் வந்து அந்த கண்ட்ரிஸ் அந்த அந்த ஃபண்ட்லாம் வந்து அந்த மணிலாம் வந்து சேனல் பண்ண முடியல. ஸோ அதனால் வந்து கண்ட்ரிக்கு வந்து ஒரு பெரிய வந்து ஒரு லூஸ் ஆஃப் மணி இருக்குது. ஸோ அவங்கள இந்த ரிசோர்ஸஸை ஒழுங்காக மேனேஜ் பண்ணாலே வந்து அவங்களால ஈஸியாக வந்து ஒரு ரிச் நேஷனாக ஆக முடியும். அதுவும் இல்லாமல் இந்த ஃபாரின் எய்ட்ஸ்லாம் வந்து எந்த ஒரு கண்ட்ரியும் ஹெல்ப் பண்ணாதுங்க. நிச்சயமாக அதை வந்து இன்னும் வீக்னஸ் தான் ஆகும். ஏன்னா ஒரு கண்ட்ரிக்கு தேவை இன்வெஸ்ட்மெண்ட் தாங்க. அதாவது ஒரு பழமொழி இருக்குல்ல, if you feed him a fish you can get his hunger for a day, but if you know how to catch him a ஃபிஷ்னா you can feed his in whole life. அதாவது உங்களுக்கு ஒரு மீன் கொடுக்குறத விட மீன் பிடிக்கிறத சொல்லித்தரதே வந்து பெரிய விஷயம். அதுதான் இன்வெஸ்ட்மெண்ட். எய்டை விட இன்வெஸ்ட்மெண்ட் தான் பெட்டர். பட் இது சைனா வந்து ஒரு அழகாக பண்ணுங்க. உதாரணத்துக்கு உங்கள் மினரல்ஸ்க்கெலாம் நான் கொடுங்க, அதுக்கு நான் வந்து பதிலாக நான் எய்ட்ஸ் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். ஸோ சைனீஸோட கம்பெனிஸோட இன்வெஸ்ட்மெண்ட் தான் மெஜாரிட்டியாக இந்த மைன்ஸ்லாம் மேஜராக யூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி சவுத் ஆஃப்ரிக்கன் கண்ட்ரீஸில் நடக்கிற மெயின் டெவலப்மெண்ட்ஸ், ஃபாரின் ஃபண்ட் மூலமாக நடக்கிற மெயின் டெவலப்மெண்ட்ஸ்க்கு மெஜாரிட்டி போர்ஷன் வந்து சைனா கிட்ட தான் போகுது. ஏன்னா அவங்களோட export import bank, Exim bank, சைனாவோட எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பேங்க் தான் வந்து இவங்களுக்கு அல்டிமேட் ப்ராஜெக்ட் ஃபண்ட்ஸ், அதாவது ரயில்வேஸு, மினரல்ஸு, இந்த மாதிரி பெரிய பெரிய பிரிட்ஜஸ், இந்த எல்லா ப்ராஜெக்ட்ஸ் வந்து சைனா தான் பண்ணுது. இதே ஃபார்முலா மற்ற கண்ட்ரிஸும் யூஸ் பண்ணி இந்த கண்ட்ரிக்கெலாம் ஹெல்ப் பண்ணாங்கன்னா இந்த மாதிரி பல ரிச்சஸ் நேஷன்ஸ் வந்து நமக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது கைஸ். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஃபன் ஃபேக்ட்லாம் பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னும் நிறைய இது மாதிரி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.